Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே Zion எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய Manna 2 கொரிந்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிறேன். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் புது சிருஷ்டியா இருக்கிறோமா என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். புது சிருஷ்டி என்றால் என்ன அர்த்தம்? பழைய காரியங்களை செய்யாமல் இருப்பதுதான் புது சிருஷ்டி. இன்றைக்கு பல நேரத்தில் கடவுளுக்குள்ள நாம் வந்த பிறகும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகும் இன்றைக்கு நிறைய பேர் பாவம் செய்கிறார்கள். இன்றைக்கு நிறைய பேர் ஆண்டவரை விட்டு விலகும்படியான பழைய சுபாவங்களை தரித்து கொள்ளுகிறார்கள். ஆகவேதான் கொரிந்தியருக்கு பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பழையவைகள் ஒளிந்து போய் இருக்கிறதா? பழையவைகளை நாம் கலற்றி இருக்கிறோமா? பழையவைகளை நாம் விட்டு இருக்கிறோமா? பழைய சுபாவங்களை விட்டு இருக்கிறோமா? பழைய பாவங்களை விட்டு இருக்கிறோமா? பழைய காரியங்கள், அதாவது கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்கள் விட்டு விலகி இருக்கிறோமா? ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது என்ன சொன்னோம்? ஆண்டவரே, இருதயத்துக்குள்ள வாங்க, என் பாவத்தை மன்னிங்க, என்னை உங்க பிள்ளையாக மாத்துங்க, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், இனி நான் நல்லவனா இருப்பேன், ஒழுக்கமுள்ளவனா இருப்பேன், சரியானவனா இருப்பேன், இதெல்லாம் சொல்லி தானே ஆண்டவரே இருதயத்துக்குள்ள வாங்கன்னு சொல்லி அழுது புலம்பி கர்த்தருடைய சமூகத்தில் ரத்தத்தால கழுவப்பட்டு நாம் புது சிருஷ்டியாய் மாறினோம். ஆனா அது ஒரு நாள், அதற்கப்புறம் இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம் யோசித்து பாருங்க. இன்றைக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருக்குள்ள இருக்கும்போது நாம் புது சிருஷ்டியா இருக்கிறோம். அது என்றைக்கோ நடந்த ஒரு நாள் கூத்து அல்ல, என்றைக்கோ நடந்த ஒரு நாள் புது சிருஷ்டியாய் மாறினது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் புது சிருஷ்டியாய் மாற வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என் பாவங்களை கழுவும், என்னை பரிசுத்தப்படுத்தும், உமக்கு விரோதமான காரியங்களை வாழ்க்கையில நான் செய்திருப்பேன்னு சொன்னா என்னை மன்னிங்க என்று சொல்லி நாம் கேட்டு நம்மை என்ன செய்ய வேண்டும்? சுத்திகரிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகத்துல பல பாவங்கள் சுற்றி இருக்கிறது.
பாவம் அப்படின்னு சொல்லும்போது அது காத்துல இருக்கிற தூசி மாதிரி. நம்ம போகும்போது என்ன செய்யும்? தூசி படாமல் இருக்குமா? வாய்ப்பே இல்லை இல்லையா? எல்லா இடத்துலையுமே தூசி இருக்கும். பாருங்க, சுத்தமாக இருக்கிற இடத்துலையும் கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு தூசி வந்து என்ன செய்யும்? மேலே வந்து படியும். அதே போல தான் பாவமும் அதுதான். பாவமும் என்ன செய்யும்? தூசி போல நமக்கு தெரியாது. அது என்ன செய்யும்? நம்ம மேலே வந்து படியும். நமக்கு புரியாது. அது பாவம்னு சொல்லி நம்ம அறிஞ்சிக்கவே மாட்டோம். அது பாவம்னு சொல்லி நமக்கு மைண்ட்லேயே வராது. ஆனால் அது கர்த்தர் அருவருக்கிற காரியம் என்பது ஒருபோதும் மறந்துடாதீங்க. ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து கேட்கணும், ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, என் சிந்தையை பரிசுத்தப்படுத்துங்க, என் கண்களை பரிசுத்தப்படுத்துங்க, காதுகளை பரிசுத்தப்படுத்துங்க, என் இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க, என் கைகளை பரிசுத்தப்படுத்துங்க, என் கால்களை பரிசுத்தப்படுத்துங்க, என் நாவை பரிசுத்தப்படுத்துங்க சொல்லி கேளுங்க. அப்போதான் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களை பரிசுத்தப்படுத்துவார். பரிசுத்தமாக இருந்தால் தான் நாம் புது சிருஷ்டியாய் நாம் வாழ முடியும். பிரியமானவர்களே, என்றைக்கோ ஒரு நாள் நான் என் பாவம் மன்னிப்பு செய்துட்டேன் பாஸ்டர், என்னைக்கோ ஒரு நாள் நான் வந்து இயேசுவே இருதயத்துக்குள்ளே வாங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டேன், அதோடு அவ்வளோதான், அதுக்கப்புறம் திரும்பியும் பழைய சுபாவங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த காலை நேரத்தில் கர்த்தர் சொல்கிறார், மனம் திரும்புன்னு சொல்கிறார். நீங்கள் மனம் திரும்பும் போது தான் புது சிருஷ்டியாய் மாற முடியும். உங்கள் பாவத்திலேருந்து வெளியில் வாங்க, உங்களுடைய கெட்ட சுபாவங்கள்லேருந்து வெளியில் வாங்க, குடிப்பழக்கத்திலேருந்து வெளியில் வாங்க, சிகரெட் இப்படிப்பட்ட தேவையில்லாத காரியங்கள், இப்படிப்பட்ட பாவங்கள், இதிலிருந்து வெளியில் வாங்க. இதிலிருந்து வெளியில் வந்தால் தான் நீங்கள் புது சிருஷ்டி. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகும் குடிப்பழக்கத்தில் இருக்கிறீங்களா? ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகும் இன்றைக்கு சிகரெட் அடித்து, இன்றைக்கு பாவ அதாவது பொருட்களை, அதாவது போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக இருக்கீங்களா? அதிலிருந்து வெளியில வாங்க. பாவ இச்சைகளுக்கு அடிமையா இருக்கிறீங்களா? ஆப்போசிட் செக்ஸ் இச்சைகளுக்கு அடிமைகளா இருக்கீங்களா? அதிலிருந்து வெளியில வாங்க. இது பாவம், கர்த்தருக்கு அருவருப்பானது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி. நீங்க கிரைஸ்டுக்குள்ள இருப்பீங்கன்னு சொன்னா you are a new creation. நீங்கள் புது சிருஷ்டி என்பது ஒருபோதும் மறந்துடாதீங்க. ஆகவே ஒவ்வொரு நாளும் புது சிருஷ்டியாய் வாழுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்தில் பாவத்தை அறிக்கையிட்டு, ஆண்டவரே பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி புது சிருஷ்டியாய் நீங்கள் வாழுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் எப்போ வருவாருன்னு தெரியாதுங்க. அவர் எப்போ வேணா வரலாம். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். வேதத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர் சீக்கிரம் வரும்போது ஆண்டவரே என்று சொல்லி என்னையும் நினைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லாம, எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரும்போது அவர் எக்கால சத்தமும் கேட்கப்படும். அந்த எக்கால சத்தத்தில் நாம் மறுரூபமாவோம். இந்த அனுபவம் உங்களுக்கு வேணும்னா புது சிருஷ்டியா இருங்க, கிறிஸ்துவுக்குள்ள இருங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, ஸ்டேட்டஸில் வைங்க. நம்முடைய சபை 3 ரோட்ல சேலம் பட்டணத்தில் இருக்கிறது. இந்த பட்டணத்தில் நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமையிலும் சனிக்கிழமையிலும் ஆராதனைகளும் உபவாசமும் நடைபெறுகிறது. இந்த ஜெபங்கள்லையும் ஆராதனையிலையும் கலந்து கொள்ளுங்கள். தூரத்தில் இருப்பீங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் நேரடியாக நீங்கள் பார்க்கலாம். நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a nice day. Bye.